ஒரே சூரியன் எல்லாரையும் ஒன்றாக தளக்கிறது. ஆனா அந்த ஒரே சூரிய ஒளி ஒருவருக்கு வைட்டமின் டி கொடுக்கும், மற்றொருவருக்கு ஸ்கின் இரிட்டேஷன் கொடுக்கும். அதே மாதிரி ஜோதிடத்துல ஒரே கிரகம் ஒருவருக்கு நல்லது செய்யும், அதே கிரகம் மற்றொருவருக்கு தீமைதான் செய்யும். ஏன் இது மாதிரி பெரிய மாறுபாடு? இது டெஸ்டினியா, கர்மாவா, கிரக பிளேஸ்மெண்டா, அல்ல காஸ்மிக் மேத்தா? இன்று இந்த வீடியோல ஒரு கிரகம் எந்த ராசியில் எந்த வீட்டில் இருந்தால் நன்மை, அதே கிரகம் எந்த இடத்திலிருந்தால் தீமை, அதுக்கு ஏன்ஷியன்ட் ஜோதிட ஸ்லோகம் என்ன சொல்லுது, எல்லாத்தையும் ஆழமா சயின்டிஃபிக்கா புரியற மாதிரி சொல்ல போறோம். நீங்கள் இப்படி ஒருபோதும் கேட்டிருப்பீங்களா? என் ராசிக்கு சனி நல்லது, உங்க ராசிக்கு சனி கஷ்டம். எனக்கு ராகு உதிச்சிருக்குது, ஆனா என் நண்பனுக்கே ராகு தான் லைஃப் டவுன்கிரேட். இதுக்கு ஒரு பவர்ஃபுல் ரீசன் இருக்கு. அதுவே இந்த வீடியோல வரும் ரகசியம். 1. கிரகம் ஒருவருக்கு நன்மை செய்யும், மற்றொருவருக்கு தீமை செய்யும் காரியம். வை? புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான 10 விஷயம். 1. ஒரு கிரகம் நபருக்கு நன்மை செய்யுமா செய்யாதா என்பதை அந்த கிரகம் தனியாக முடிவு செய்யாது. அது இருக்கும் வீடுதான் முடிவு செய்கிறது. அதே கிரகம் 3ஆம் ஹவுஸில் நன்மை, 8ஆம் ஹவுஸில் தீமை, 1ஆம் ஹவுஸில் உயிருக்கு நல்லது, 12ஆம் ஹவுஸில் செலவு. கிரகம் is equal to power, வீடு is equal to direction. Power நல்ல திசையில இருந்தா நன்மை, தவறான திசையில இருந்தா ட்ரபிள். 2. ஜாதகம் ஒரு மேப்பிங். கிரகாஸ் ஆக்ட் டிஃபரண்ட்லி. ஜாதகம் ஒரு நிரந்தரமான மேப் போல. ஒவ்வொரு கிரகத்துக்கும் செயல், தன்மை, கரகத்துவம், ஸ்ட்ரென்த், டிரெக்ஷன் இது எல்லாம் ஃபிக்ஸ்ட். ஆனா அது எந்த வீட்டில் போய் உட்காருதுன்னு தான் அது நம்ம வாழ்க்கையை டேர்ன் பண்ணுது. 3. கிரகங்கள் எந்த வீட்டில் நன்மை, எந்த வீட்டில் தீமை, இத டீப்பா பார்க்கலாமா? சூரியன் குட் 3, 6, 10, 11. பேட் 4, 7, 8, 12. சந்திரன் குட் 1, 4, 5, 7, 9. பேட் 8, 12. செவ்வாய் குட் 3, 6, 10, 11. பேட் 4, 7, 8. குரு குட் 1, 5, 7, 9, 11. பேட் 3, 6, 8, 12.
சுக்கிரன் குட் 1, 2, 3, 4, 7, 11. பேட் 6, 8, 12. சனி குட் 3, 6, 11. பேட் 1, 4, 7, 8. ராகு கேது. ராகு குட் 3, 6, 10, 11. பேட் 1, 2, 5, 7. கேது குட் 1, 3, 6, 9, 11. பேட் 4, 5, 7. 4. ஏன் ஒரே கிரகம் ஒருவருக்கு நல்லது, மற்றொருவருக்கு கெட்டது? இதுக்கு காரணம் மூன்று விஷயம். 1. லக்னா டிஃபரன்சஸ். ஒவ்வொருவருக்கும் லக்னா வேறுபடும். சன் 10ஆம் ஹவுஸில் இருந்தா ஒரு லக்னாக்கு எக்ஸலண்ட். அதே 10ஆம் ஹவுஸ் வேற லக்னாக்கு மாடரேட் மட்டுமே. House lordship differences. சனி ஒரு லக்னாக்கு யோக காரகா, மற்றொரு லக்னாக்கு தீமைதான் செய்யும். ஸ்ட்ரென்த் டிஃபரன்சஸ். நீச்சா, உச்சா, காம்பஸ்ட், ரெட்ரோ, ஆஸ்பெக்ட் இது எல்லாம் கிரகத்தை டோட்டலா மாத்திடும். 4. ஏன் ஒரே கிரகம் ஒருவருக்கு நல்லது, மற்றொருவருக்கு கெட்டது? 5. ஜோதிட ஸ்லோகத்தில் பிருகத்வத் பராசர ஹோர சாஸ்திரத்தில் ஒரு முக்கியமான ஸ்லோகம். ஏகேஷாம் நித்திய துஷ்டஹ ஏகேஷாம் சுபதாயகஹ. அதாவது ஒரே கிரகம் ஒருவருக்கு நித்திய கெடு, அதே கிரகம் மற்றொருவருக்கு பெர்மனன்ட் பிளெஸ்ஸிங் என நடக்கும். இதற்கான காரணம் அதே ஸ்லோகத்தில் உள்ள லக்ன பாலாத் பவந்தி பலனி, அதாவது கிரகத்தின் பலன்கள் லக்னாவின் அடிப்படையிலேயே முடிவு செய்யப்படும். 6. ஏன் கிரகம் வீட்டை பார்த்தே முடிவு செய்கிறது? ஒரு மனிதர் நல்ல மனசாயிருக்கலாம், ஆனா அவனை தவறான சூழல் மாறிட வைக்கலாம். அதே மாதிரி கிரகம் நல்லதே, ஆனா வீடு பாதிக்கப்பட்டால் அது தீய பலன் கொடுக்கும். 7. Real life example. Guru is equal to Jupiter. நல்ல கிரகம், ஆனா 8ஆம் ஹவுஸில் இருந்தா டிலே, லாசஸ், பிரஷர். அதே குரு 1ஆம் ஹவுஸில் இருந்தா விஸ்டம், ஹெல்த், சக்சஸ், பிளெஸ்ஸிங்ஸ். இதுதான் entire secret. 8. How to neutralise bad placements. Worst பிளேஸ்மெண்டா இருந்தாலும் அத பரிகாரங்கள் டிசால்வ் பண்ணிடும். தியானம், டெம்பிள் தர்ஷன், மந்திர ஜபா, டொனேஷன் இல்ல அன்னதானம், அது கிரக சக்தியை சாஃபன் பண்ணும்.
ஒரே கிரகம் இருவருக்கும் வேறுபட்ட அவுட்கம் கொடுக்குது. அது காஸ்மிக் இன்ஜஸ்டிஸ் இல்ல, அது மேத்தமேட்டிக்கல் ஜஸ்டிஸ். எந்த இடத்துல இருக்குது, அதுதான் பவர் டிசைட் பண்ணுது. இந்த ரகசியம் புரிஞ்சுக்கிட்டா ஜோதிடம் கஷ்டமில்ல, அது மிகப்பெரிய கிளாரிட்டி. உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் எந்த வீட்டில் இருக்கு? உங்க லைஃப்ல எது நன்மை, எது சேலஞ்ச்? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி டீப்பா, ஸ்பிரிச்சுவலா, சயின்டிஃபிக்கா ஜோதிட வீடியோக்கள் வேண்டும்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.